தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம பார்க்க போகிறது சந்திரகிரகணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது முழுசாக நமக்கு வந்து தெரியறதால இதோட தோஷங்களும் அதிகமாக காணப்படுது. இதை நம்ம எளிமையாக எப்படி கையாளுறதுன்னு பார்க்கலாம். சந்திர கிரகணம் வந்து 7/9/2025 ஞாயிற்றுக்கிழமை பிடிக்க ஆரம்பிக்கிறது. அதாவது இரவு கிரகணம் வந்து ஆரம்ப காலம் இரவு 9:57. கிரகணம் மத்திய காலம் பார்த்தீங்கன்னா 11:43. நடு இரவில் 1:26 நடு நமக்கு நைட்டே முடிஞ்சிருது. அதனால் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 3 மணி நேரத்துக்கு உணவு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா குழந்தைங்க அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து விலக்கு இருக்குது. அவங்க வந்து இலகுவான இட்லி, இடியாப்பம் அந்த மாதிரி உணவு வகைகளை எடுத்துக்கிறது நலம். அந்த நேரத்தில் நம்ம சாப்பிட்ற உணவு விஷமாக மாறிடுதுன்னு வல்லுநர்கள் சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில் ஸ்நானம் பண்ணிட்டு தான் நம்ம எல்லாத்தையும் தொட ஆரம்பிக்கணும். ஸ்நானம் பண்ணாமல் எதுவும் செய்யாதீங்க. அது வந்து நமக்கு ஒரு தோஷத்தை ஏற்படுத்தும். பூஜை அறையை நம்ம சுத்தப்படுத்தி பாத்திரங்களை விளக்கி படங்களுக்கு வந்து எப்படி நம்ம வந்து கோயிலில் நட சாத்திட்டு மறுபடியும் அபிஷேகம் பண்ணுறாங்களோ அதே போல் விக்கிரகங்கள், படங்கள் எல்லாத்துக்குமே நம்ம வந்து படங்களை தொடச்சிட்டு விக்கிரகங்களை வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு பூஜை பாத்திரங்களை விளக்கி வீடு பெருக்கி தொடச்சி எல்லாமே பண்ணலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சமைக்க ஆரம்பிக்கணும். காலையில் ஸ்நானம் பண்ணாமல் எதுவுமே செய்யக்கூடாது. முதல் நாள் இரவே உங்களுக்கு வந்து பால் தயிரில் தர்பையை போட்டுருங்க. பூஜை ஷெல்ஃபில் தர்பை புல்லை வச்சுருங்க. அதே போல் வாசல்லையும் நீங்கள் வந்து தர்பை புல்லை வைக்கிறது நலம். எல்லாத்துலேயும் தர்பை புல் போகும். முதல் நாள் வந்து அளவாக பார்த்து பண்ணிக்கோங்க. அந்த மீந்த இதை வந்து நம்ம சாப்பிட்டோன்னா தோஷங்கள் உண்டாகும். அதாவது வயிற்றுப்போக்கு, வயிறு வலி உண்டாகும்னு சொல்கிறாங்க. இயற்கையாகவே அந்த கிரகணம் பிடிக்கும்போது சாப்பிடும்போது இயற்கையான அந்த மாற்றம் சயின்ஸ் பிரகாரம் அந்த உள்ளே வந்து மாற்றம் ஏற்படுத்தி தோஷங்களை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது வந்து பயப்படுற இதுவே கிடையாதுங்க. அது கிரகணம் எப்பொழுதுமே சந்திர கிரகணம் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு 3 முறை வரும். அதனால் தர்பை புல்லெல்லாம் போட்டு நம்ம வந்து இறைநாமத்தையும் தியானமும் பண்ணிக்கிட்டு இருந்தாவே போதும். இரவு வர்றதால நம்ம இரவு நம்ம படுத்துருவோம். மறுநாள் காலையில் நான் சொன்ன மாதிரி குளிச்சுட்டு நம்ம எல்லாமே செய்ய வேண்டிய அன்றாட கடமைகளையும் நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். லூனார் எக்லிப்ஸ் எப்படி வருதுன்னா, பூமி தன்னை தானே சுற்றும், சூரியனை சுற்றும், நிலா பூமியை சுற்றும். பூமி, சூரியன், நிலா இது மூன்றும் நேர்கோட்டில் வரும்போது தான் நமக்கு வந்து சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. சூரியனுக்கும் நிலாவுக்கும் பூமி நடுவில் வரும்போது நமக்கு பௌர்ணமி ஏற்படுகிறது. மாதத்துக்கு ஒரு பௌர்ணமி வருது. நம்ம அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம வந்து கிரிவலம் போவோம் இல்லைங்களா, அந்த கிரிவலம் 7ஆம் தேதி போவது தவறு. கோவில் எல்லாமே நடை எல்லாமே சாத்திருக்கும். கிரிவலம் அந்த நேரத்தில் வருவது மிக மிக தவறு. மறுநாள் நம்ம ஸ்நானம் பண்ணிட்டு கிரகணம் முடிந்த பிறகு குளிச்சுட்டு நம்ம வந்து எப்பவும் போல் கிரிவலம் வரலாம். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கிரிவலம் 7ஆம் தேதி போகக்கூடாது. மறுநாள் காலையில் ஸ்நானம் பண்ணிட்டு கிரிவலம் வந்துட்டு அதோட இரவு வந்து 11:38 கிரிவலம் பௌர்ணமி வந்து நமக்கு முடிகிறது. அதனால் பார்த்து அந்த நேரத்தில் கிரிவலம் வாங்க. சந்திர வழிபாட்டுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஸ்லோகம் பார்க்கலாங்க. சிவனின் கண்ணே சந்திரதேவா அமுதம் பொழிந்து செழுமை தருவாய், துன்பம் நீக்கி இன்பம் கூட்டி யாகம் நின்று யோகம் அருள்வா. இதை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. உங்களுக்கு வந்து இரவு படுக்க போகும்போது இந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொல்கிறது மிக நல்லது. சிவனின் கண்ணே சந்திரதேவா அமுதம் பொழிந்து செழுமை தருவாய், துன்பம் நீக்கி இன்பம் கூட்டி யாகம் நின்று யோகம் அருள்வாய். இந்த எளிய ஸ்லோகத்தை சொல்லிட்டு வாங்க. இது போற்றி ஓம் பார்க்கலாம். ஓம் சங்கரன் முடித்தவள் சந்திரா போற்றுவோம். ஓம் திருமகள் சோதரா திவ்யா போற்றுவோம். ஒரு சவுக்க வடிவில் இருந்தாய் போற்றுவோம். ஓம் முத்து விமான வாகனா போற்றுவோம். ஓம் சக்கரம் மூன்றுடை தேராய் போற்றுவோம். ஓம் குருந்த மலர் நிற குதிரையாய் போற்றுவோம். ஓம் கலைவளர் மதியே கருணையை போற்றுவோம். ஓம் தேவர் பிழிந்துண்ணும் அமுதே போற்றுவோம். ஓம் சக்தியை நடுக்கொள் மண்டலா போற்றுவோம். ஓம் வஞ்சம் மோகினி குறைத்தாய் போற்றுவோம். ஓம் நிலம்பய தழைக்கும் நிலவே போற்றுவோம். ஓம் இருக்கண் பார்வைக்கு சுகமருள்வாய் போற்றுவோம்.